தோட்டத்தில் விளையாடி கொண்டிருந்த சுரேஷ் தூரத்தில் தன்னுடைய அப்பா வருவதை பார்த்துவிட்டு தலை தெறிக்க ஓடி வந்தான். ஓடி வருவதை பார்த்த ரோஷினி, தோட்டத்தின் பக்கம் அவளும் இருந்தாள். ஓடி வந்தை பார்த்த ரோஷினி, என்னடா ஓடி வர, என்னடா எதையடா பார்த்து பயந்துட்டியா, என்னத்தை பார்த்து பயந்த, இவ்வளோ நேரம் என்னடா விளையாட்டு உனக்கு, போய் போய் குளிடா என்று சொன்னார். ஏய் நீ போடி, முகம் அழுமுகம் மாதிரி இருக்குது, யார் வராங்க பாருடி. யாரா வராங்க? தூரத்தில் வராரு அப்பா வர. என்னடா சொல்கிற, அப்பா வராரா, எதுக்கு இப்போ அப்பா வராரு? அப்போ ரோஷினி நினச்சா, ஐயோ நான் போட்ட கடிதம் வேலை செஞ்சிச்சா, அப்பா கிளம்பிட்டார் போல இருக்குது, இப்போ வந்திருக்கார் போல நினச்சி, ஐயோ நிஜமாவாடா சொல்கிறேன், அப்பாவாடா? ஏய் ஆமாண்டி மண்டு, நான் அப்பாவே தான் சொல்கிறேன், போ போய் வேறு ட்ரெஸ் பண்ணிட்டு வா, முகத்தெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக்கு, நீ போடா முதல்ல, நீ அழுக்காக தான் இருக்கிறேன்னு, நான் போய் பண்ணிக்கிறேன், அதனால தான் ஓடி வந்தேன். ரெண்டு ரெண்டு பேரும் பயந்து நடுங்கினார்கள். ரோஷினி தன்னை அலங்கரித்து கொண்டு வேறு புது ட்ரெஸ்ஸை போட்டுக்கொண்டு வந்து நின்று கொண்டிருந்தாள். தன் ஜன்னல் வழியாக பார்த்துவிட்டு தன்னுடைய அப்பா மிக அருகில் வருவதை, வீட்டின் உள்ளே நுழைவதை பார்த்துட்டு ஹாலுக்கு வந்தாள். அப்பாவை பார்த்ததும் ரோஷினிக்கு ஒரே பூரிப்பு, ஒரே சந்தோஷம். அதே சமயம் மனசில் உள்ளுக்குள் பயம். அப்பா என்னுடைய கடிதத்தை அப்படியே சித்தப்பாவிடம் காட்டிவிட்டால் என்னவாகும்? சித்தப்பா என் மீது வைத்திருக்கும் பாசம் கௌரவம் எல்லாமே ஒரு நொடியில் பறந்து விடுமே. அப்பா அமைதியாக இருந்தால் பரவாயில்லை என்று ரோஷினிக்கு எண்ணங்கள் பல கோணங்களில் ஓடின. சித்தப்பா தாமோதரனுக்கு தன்னுடைய அண்ணன் முருகேசன் வீட்டுக்கு வந்ததும் வராததுமாக, ஏய் கிருஷ்ணா இங்கே வாடி, யார் வந்திருக்கான் பாரு. அவசரமாக அவர் மனைவியை கிருஷ்ணவேணி கூப்பிட்டார். கிருஷ்ணவேணியோ குளித்து கொண்டிருந்தார், அதனால் வர முடிந்தது. மேலும் அவர் என்றுமில்லாத சந்தோஷம் பொங்கி அண்ணனை வரவேற்க வெளியே போனார். ரோஷினிக்கோ தன்னுடைய அப்பாவுக்கு கோபம் வந்தால் கண்ட்ரோல் பண்ண முடியாது என்று நன்றாக தெரிந்த விஷயமே. அப்படி அவள் கடிதத்தில் அழுது புரண்டு எழுதியிருக்கிறாள். அதனால் முருகேசன் முகத்தில் ஒரு சிரிப்பு கூட இல்லை. கோபமுடன் வந்து நிற்பதை பார்த்துவிட்டு ஒரே பயம் ரோஷினிக்கு. முருகேசன் வாசற்படிக்கு வந்தாரோ இல்லையோ, டேய் தாமோதரா, உன் மனசில் என்னடா நினச்சிட்டு இருக்க? நிறைய பிள்ளைகளை பெற்றாலும் நீ எனக்கு தம்பி தானடா, இடியட் ஸ்டூபிட். என்னுடைய பெண்ணை பார்க்கணும் என்று நீ மிகவும் ஆசைப்பட்டதால் தான் நானும் இதுநாள் வரை என் குழந்தைகளை விட்டு விட்டு பிரிந்ததில்லை, யார் வீட்டுக்கும் அனுப்பினதில்லை. இப்படி இருக்க நான் ஊட்டிக்கு தைரியத்துடன் தன்னுடைய தம்பி தானே என்று அனுப்பினேன். கல்யாணம் சம்பந்தம் செய்யவா என் பெண்ணை இங்கே அனுப்பினேன்? இல்லைன்னா இல்லைன்னா என்று சித்தப்பா தனக்குரிய மரியாதையில் அமைதியாய் சொல்லி காண்பித்து அப்படியே ரோஷினியை ஓரக்கண்ணால் பார்த்தார். ரோஷினிக்கோ தன்னுடைய அப்பா என்னை காட்டி விட்டுட்டாரே என்று எண்ணி பயத்தில் தலை குனிந்து கொண்டாள். ஆனால் ரோஷினியின் கண்ணீர் கடிதம் முருகேசனின் கோபத்துக்கு அளவே இல்லை, உச்சிக்கு ஏறிவிட்டது.
என்னடி ரோஷினி, திடீரென்று பெரியப்பா வந்திருக்கிறார், அதுவும் கோபமாக இருக்கார், அவள் சித்தப்பா மகள் கேட்க ரோஷினி பயத்தில் நடுங்கி போனாள். ஏய் சைலண்டாக பேசுடி, அவரே வந்து என்கிட்ட வந்து கோபமாக இருப்பாரான்னு பயமாக இருக்குது. அப்பா சித்தப்பா வந்து என்ன சொல்வாரோ என்னன்னு தெரியல, என் மேலே ரொம்ப பாசமாக இருந்தார். நான் தாண்டி லெட்ரு எழுதினேன் அப்பாவுக்கு, எனக்கு மாமா பையனை கல்யாணம் பண்ணுறேன்னு சொன்னாங்கள்ல, அதனால் எனக்கு பிடிக்கல, அதனால் சொன்னேன். அப்படியா, உனக்கு வேறு யாருன்னா இருக்காங்கடி? ஏய் அதெல்லாம் இல்லடி, எனக்கு யாரும் இல்லடி, அது மேலே பேசாத, நீ வேலையை பாரு என்று சொன்னாள். அதுக்கு ஒரு ரகசியமாக சொல்லுக்கா அக்கா சொல்லுக்கா, என்கிட்ட நீ சொல்ல மாட்டியாக்கா, ரோஷினி அக்கா சொல்லுக்கா, உனக்கு வேறு யாருன்னா இருக்காங்களா என்று கேட்க அவளுக்கு ஒரே சிரிப்பு. பயத்தில் வருது ஒரு பக்கம், ஆனால் சிரிப்பும் வருது. இந்த பசங்க எங்களை விட மாட்டேங்கிறாங்களே, என்ன பண்ணுறது தெரியலையேன்ட்டு அவள் வந்து ஒரே சிரித்து கொண்டு ரகசியமாக, இல்லை இல்லை நான் அப்புறமா சொல்கிறேன், நான் இப்போ சைலண்ட்டாக இரு, அப்பா ரொம்ப கோவத்தில் இருக்காங்க, ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டத்தில் பேசிகிட்டு இருக்காங்க, அங்கே பாரு எப்படி பேசிகிட்டு இருக்காங்க பாரு, பால்கனியில் நின்றுக்கிட்டு சீரியஸாக இருக்காங்க, நம்ம சிரிக்கிறோம், நீ சைலண்ட்டாக இரு தெரிஞ்சுதா என்று சொல்லி அவளை அனுப்ப பார்த்தாள்.